பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்காலில் இருந்து மட்டை மில் தொழிற்சாலைக்கு முறைகேடாக தண்ணீரை திருடிய கும்பலை தட்டிக்கேட்ட விவசாயி மீது சரமாரி தாக்குதல். மண்டை உடைக்கப்பட்ட நிலையில் பல்லடம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. தாக்குதலில் ஈடுபட்ட மட்டை மில் உரிமையாளர் உட்பட ஏழு பேர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. தலைமறைவான மட்டை மில் உரிமையாளர் உட்பட ஏழு பேரை பிடிக்க போலீசார் வலைவீச்சு. கோவை மாவட்டம் சூலூர் அருகே மலைப்பாளையம் கிராமத்தில் விவசாயி ஆனந்த் என்பவர் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவர் தனக்கு சொந்தமான நிலத்தில் தென்னை மரங்களை பயிரிட்டுள்ளார். அதே பகுதியில் இயங்கி வரும் ரெம்மி என்ற மட்டை மில் தொழிற்சாலைக்கு முறைகேடாக பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட கால்வாயில் இருந்து தண்ணீர் திருடுவதாக தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளிடம் மனு அளித்துள்ளார். பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட வாய்க்காலில் இருந்து கோழிப்பண்ணை மற்றும் தென்னை நார் உற்பத்தி தொழிற்சாலை உரிமையாளர்கள் அதிக அளவில் தண்ணீரை திருடுவதால் விவசாயம் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி விவசாயிகள் தொடர் போராட்டங்களிலும் ஈடுபட்டு வரும் நிலையில் இன்று லீலா கிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான தென்னை நார் உற்பத்தி தொழிற்சாலைக்கு முறைகேடாக பேபி வாய்க்காலில் இருந்து பைப்லைன் அமைப்பதாக அப்பகுதி விவசாயிகளுக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து பைப்லைன் அமைக்கும் இடத்திற்கு அப்பகுதி விவசாயிகளுடன் சென்ற ஆனந்த் இதுகுறித்து கேட்டதற்கு தென்னை நார் உற்பத்தி மில் உரிமையாளர் லீலா கிருஷ்ணன் மற்றும் பத்துக்கும் மேற்பட்டோர் சேர்ந்து அவர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் மண்டை உடைந்த நிலையில் பலத்த காயங்களுடன் விவசாயி ஆனந்த் சிகிச்சைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து விவசாயி ஆனந்த் அளித்த புகாரின் பேரில் சுல்தான்பேட்டை காவல்துறையினர் லீலா கிருஷ்ணன், பிரதீப் கண்ணன், திரியராம் பிரகாஷ், திரிய தருண் மற்றும் மில் ஊழியர்கள் உட்பட ஏழு பேர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள ஏழு பேரையும் சுல்தான்பேட்டை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். லட்சக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரமாக விளங்கும் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன கால்வாயில் இருந்து இதுபோன்ற தொடர் தண்ணீர் திருட்டுகள் நடைபெற்று வருவதாகவும் இதுகுறித்து அதிகாரிகளிடம் மனு அளித்தும் போராட்டங்கள் நடத்தியும் எந்தவித பயனும் இல்லாததால் விவசாயிகளை தட்டிக் கேட்கும் போது விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் தண்ணீர் திருட்டை தடுக்க தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் பேர் அனந்தகுமாருங்க. நான் மலப்பாளையம் வில்லேஜில் குடியிருந்து வர்றேன், நிரந்தரமாக குடியிருந்து வர்றேன். எங்கள் ஊரில் வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம். நான் இருபது ஏக்கரா தென்னை விவசாயம் இருக்குது. நாங்கள் பிஏபி நம்பி தான் இருக்கிறோம். இது வரைக்கும் தண்ணிக்கு எங்களுக்கு வாட்டர் சோர்ஸு பிஏபி தான். ஆனால் இந்த காயர் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா பிஏபிக்கு பக்கத்தில் கிணத்தை வெட்டி ஐம்பது மீட்டருக்குள்ளேயே கிணத்தை வெட்டி அங்கேருந்து தண்ணி வந்து டே நைட்டாக பம்ப் பண்ணுறாங்க. இப்படி பம்ப் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் ஊர் பஞ்சாயத்தார் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு முப்பது பேர் இன்றைக்கி காலையில் இங்கே போய் கேட்கும்போது அவங்க அடியாட்களோடு வந்து என்னை வந்து இந்த ரெம்மி சப்ட்ராக்டர் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட்ங்கிற கம்பெனி ஓனர் வந்து அவங்க பசங்க எல்லாம் சேர்ந்து என்னை அடிச்சிட்டாங்க. நான் சிகிச்சைக்காக பல்லடம் அரசு மரு மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற்றுட்ருக்கேன்.
சுல்தான்பேட்டை ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது பற்றி காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னோடய பேர் கிரிங்க, செஞ்சேரிமலையில் இருக்கோம். இப்போது இன்றைக்கி நடந்த இந்த சம்பவத்தில் வந்து ஒரு விவசாய பூமியிலிருந்து ஒரு வேறு பயன்பாட்டுக்காக தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை வந்து இந்த கடும் வறட்சியில் இருக்கிற விவசாயிகள்லாம் வந்து தண்ணிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சீராடிட்டு சீரழிஞ்சு சின்னப்பட்டுட்டு இருக்கிற சமயத்தில் தேவையில்லாமல் தண்ணி வீண் பிரயோகமாகுதுங்கக்கோசரம் தடுக்க போன சூழ்நிலையில் அவர் மீது வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. இது இங்கே மட்டும் கிடையாதுங்க, இந்த பகுதியில் அது வந்து பிஏபி கிணல் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல தண்ணீர் திருட்டு வந்து வியாபார நோக்கத்தில் நடந்துகிட்ருக்குது. அதை தடுக்க போய் கேட்குற சாதாரண விவசாயிகள் மீது வந்து இந்த மாதிரி அத்துமீறல்லாம் எக்கச்சக்கமாக நடக்குது. இது வந்து உடனடியாக தடுக்கப்படாவிட்டால் சாதாரண விவசாய மக்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. அரசு உடனடியாக முன் வந்து இந்த பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். சாதாரண இந்த அன்றாடங்காட்சியாக இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு, இந்திய நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு ஒரு தக்க பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
இப்போது பிஏபியில் வந்து பிஏபிலேருந்து ஐம்பது மீட்ரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டருங்களா? ஐம்பது மீட்டரில் இருக்கக்கூடிய கிணத்துடைய கனெக்ஷன்லாம் கட் பண்ணி ரோந்து வர்றது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறது இல்லைங்களா?
தண்ணீர் திட்டு அந்த அதிகாரிகள் வந்து விவசாயிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க. விவசாயிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த ஆலைக்கு பயன்படுத்தக்கூடிய, தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பணம் படைத்த முதலாளிகளுக்கு மீது வந்து எந்த நடவடிக்கையுமே கிடையாது. ஏன்னா அவங்ககிட்ட அவங்களுக்கு வேணுங்கிற கிடைச்சிருது, அவங்க அதை வச்சு அவங்களுடைய காரியங்களை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நடவடிக்கை முழுக்க முழுக்க பாவப்பட்ட விவசாயிகள் மீது மட்டும்தான் இருக்குதே தவிர முதலாளிகள் மீது கிடையாது.
பெத்தாம்பாளையம் ரோடு, பணப்பாளையம், palladam-த்தில் பாரதி மனையகம் டூ திறப்பு விழா நாள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு. பத்து ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபது மனைப்பிரிவுகள் டிடிசிபி அப்ரூவல் பெற்றது. ஒரு சென்டின் விலை மூணே முக்கால் லட்சம் முதல் நாலேகால் லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு cell number eight one four eight zero six zero three nine three மற்றும் eight one four eight zero six one three nine three.
Express mobile care முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.